வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம லிவித் சினிமாவில் பார்க்க போகிற புத்தகம் கடவுளுக்கு பின், எழுத்தாளர் பொன்முகலி அவங்களோட முதல் சிறுகதை தொகுப்பான கடவுளுக்கு பின் புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் நமக்கு காலச்சுவடுலேருந்து படிச்சுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. இப்போ இந்த புத்தகத்தை படித்தாச்சு. இந்த புத்தகத்தை பற்றின முழு விமர்சனம் பார்க்கலாம். இந்த புத்தகத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த புத்தகம் நமக்கு கிடைச்ச கதையும் பார்த்துருவோம். இந்த புத்தகம் வந்து நமக்கு காலச்சுவடுலேருந்து அனுப்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில புத்தகங்களும் ஒரு கொரியர்லாம் நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த புத்தகத்தெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நமக்கு இந்த புத்தகத்தோட சேர்த்து இன்னும் ஒரு 4 புத்தகங்களை அனுப்பியிருந்தாங்க. அதில் முதல் புத்தகமாக எனக்கு கையில் கொடுத்த நம்ம டீம்லேருந்து படிச்சுட்டு சொல்ல சொன்ன புத்தகம் வந்து கடவுளுக்கு பின். இந்த புத்தகத்தை ஃபஸ்ட்டு நான் எடுக்கும் போது இந்த பின்னாடி இருக்கிற ரைட்டிங்ஸ் தான் படித்தேன். படிக்கும் போது இதில் எழுத்தாளர் பொன்முகலி அவங்களோட ஃபஸ்ட்டு சிறுகதை தொகுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டுன்னு சொன்னோன்னையும் ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு சில ஃபஸ்ட்டு ரைட்டர்ஸோட புக்ஸ்லாம் படிச்சிருக்கேன். எனக்கு அவ்வளோ ஈர்ப்பாக இருந்ததில்லை. எதுக்காகனா, ஏன்னா இதுக்கு முன்னாடி வாங்கின ஒரு சில அடிகள் அப்படி.
பெண்ணே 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 பெண்ணே, ஒரே வார்த்தை திருப்பி திருப்பி சொன்னா கவிதை ஆயிடுமாடா? எடுத்துன்னு போடா.
ஒரு சிலர் வந்து நான் எளிய எளிய மக்களுக்குமான ஒரு புத்தகமாக எழுதுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில புது எழுத்தாளர்கள்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அவங்களோட புக்ஸ்லாம் எனக்கு கொடுத்தாங்க. அதை படித்தேன். படித்து பார்த்துட்டு எனக்கு ரொம்ப அன்சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நிறைய பேர் அது வந்து நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு வாக்கியமைப்பே இல்லாத மாதிரி எனக்கு ஒரு இது இருந்துச்சு. அதனாலேயே நான் அதை எல்லாத்தையுமே தவிர்த்தேன். பட் இதில் இதை நான் படிக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து மலைக்கன் புத்தகமும் அந்த எழுத்தாளரோட ஃபர்ஸ்ட் புக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ஒரு சிலர் தான் பார்க்குறோம், ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பெஸ்ட்டான ரைட்டிங்ஸும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு உள்ளுக்குள்ள வந்து ஒரு ஹோப் கொடுத்துச்சு. And other than that காலச்சுவடுமே ஒரு நல்ல புக்கை தான் போட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ எடுத்தோடனையும் ஃபர்ஸ்ட் கடவுளுக்கு பின்கிற டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால அந்த கதையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். கடவுளுக்கு பின் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு ஃபேண்டசியான ஒரு கதை தான். கடவுளுக்கு பின்னில் வந்து நான் கதையாக சொல்லிட்டேன்னா உங்களுக்கு நீங்கள் படிக்கும்போது அந்த சுவாரஸ்யம் கண்டிப்பாக போயிடும். ஸோ நான் வந்து அதோட ஒன்லைனை மட்டும் சொல்கிறேன். அந்த ஒன்லைன் என்னன்னா, ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ், ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து ஒரு 100 to 1000 பேர்னு வச்சுக்குவோம் நம்ம. அந்த மாதிரியான மக்களை வந்து இங்கே நம்ம இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விட்டுறாங்க. அவங்கள கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ். இது வந்து ஒரு மிஷனாக நடக்குது. ஸோ இந்த மிஷனாக நடக்கும்போது அவங்க வந்து அங்கே வந்து எதுவுமே கிடையாது, அவங்க தான் எல்லாமே பண்ணணும். அப்படிங்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற அந்த 1000 பேரோ 100 பேரோ என்ன பண்றாங்க, என்ன ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் பண்ணி அவங்க வந்து உயிர் வாழ்றாங்க, என்னெல்லாம் அவங்களுக்கு வந்து தேவைப்படுது, என்னெல்லாம் மாத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த கதை நகரும். இதோட கடைசியில வந்து ஒரு சூப்பரான ஒரு எண்டிங் இருக்கும். அந்த எண்டிங் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக முடிச்சிருப்பாங்க. இந்த கதையை வந்து கண்டிப்பாக எல்லாருமே இந்த புத்தகம் வாங்கி படிக்கும்போது கடவுளுக்கு பின்ங்கிற கதையை வந்து ஃபர்ஸ்ட் படிங்க. ஏன்னா எனக்கு அது ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு பொலிட்டிக்கல் சட்டையராகவும் இருந்துச்சு. அது இப்போ நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட்ஸ் எல்லாமே சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அதை வந்து நம்ம எவ்வளோ தூரம் போனாலும் அந்த ஒரு மிஷன் வந்து ஃபெயில் ஆகும், ஃபெயில் தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை தான் கிரியேட் பண்ணுச்சு. அது வந்து மாறணும். அதுக்கு வந்து நீங்கள் இதை கண்டிப்பாக இது படித்து பாருங்கள். உங்களுக்குமே அது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பர்டிகுலர் கதை சூப்பராக இருக்குது, ஓகே நெக்ஸ்ட் என்ன எடுக்கலாம் அப்படிங்கும் போது சரி லாஸ்ட் கதையை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேற்ற நிழல் அப்படிங்கிற கதையை படித்தேன். அது படிக்கும் போது அது இன்னும் அது டோட்டலாக வேற, இது ஃபேண்டசி, அது வந்து டோட்டலாகவே நம்ம எமோஷன் பேஸ்டான ஒரு கதை. அந்த கதையில வந்து அவ்வளோ எமோஷன்ஸ். ஒரு சின்ன தப்பால ஒரு குடும்பமே பிரியுது. அந்த பிரிவால அப்பா மகளுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிறதான ஒரு கதை தான் வெளியேற்ற நிழல். இந்த வெளியேற்ற நிழல் படிச்சதுக்கு அப்புறம், இந்த ரெண்டு கதையுமே படிச்சதுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு அந்த ரைட்டர் யாரா அந்த ரைட்டர் அப்படி, ஏன்னா பின்னாடி அவங்க போட்டோ கூட இல்லை, யாருன்னே தெரியல, இது பையனா பொண்ணான்னு கூட தெரியல. ஏன்னா சில ரைட்டர்ஸ்க்குலாம் வந்து அந்த மாதிரியான பேர்கள் இருக்கறனால யாருன்னே தெரியல. தெரியாதவங்க வந்து தேட ஆரம்பிச்சு அங்க இங்க எல்லாம் புரட்டி பார்த்து பொன்முகலிங்கிறது வந்து ரைட்டரோட புனைப்பெயர், உண்மையான பேர் வந்து வேற அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு அதுக்கடுத்தது அவங்கள ரீச் பண்றதுக்கு ஒரு சில என்னோட நண்பர்கள்ட்ட வந்து நம்பர் வாங்கி வாங்கி வச்சாச்சு. ஓகே, எல்லாத்தையும் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு ரைட்டப் எழுதி அவங்களுக்கு அனுப்புவோம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிட்டு ரைட்டப் அனுப்பிடலாம். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட நம்ம பேசவும் செய்யணும். இந்த புத்தகம் இதை பற்றி இன்னும் மற்ற எல்லாமே படிச்சுட்டு நமக்கு வந்து தோன்றது வந்து அவங்கள்ட்ட நேரடியாக பேசணும், ஃபோனில் பேசணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக இருந்து அடுத்த நாளே வந்து எல்லாத்தையுமே ஏறத்தாழ முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இன்னும் எக்ஸைட்மெண்ட் தான் ஆச்சு. ஏன்னா இருக்கிற ஒவ்வொரு கதையுமே அந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் அந்த கதைகளோட தலைப்பெல்லாம் சொல்லிடுறேன். அலர், பிறகு, கடவுளுக்கு பின், கனா, தேன்கூடு, மல்லிகா, மித்ரா, வடு, வெளியேற்ற நிழல். இந்த மாதிரி ஒவ்வொரு கதையுமே ஒவ்வொரு ஜேர்னல்ல தான் போச்சு. அண்ட் ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பட்டதுன்னா அலர் வந்து ஒரு த்ரில்லர்னு சொல்லிட முடியாது, அது ஒரு நார்மலான ஒரு வேலை தான் போகும். ஆனால் வந்து நமக்கு அது ரொம்ப படபடப்பாக இருக்கும். ஒரு ஹாஸ்டலில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுக்கப்புறம் அவளுக்கு பர்சனலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த ரெண்டு விஷயமும் பேரலாக ட்ராவல் ஆகும். இந்த பேரலாக ட்ராவல் ஆகும்போது அவள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவு, அங்கே எடுத்த ஒரு முடிவுக்கும் இங்கே எடுக்கிற ஒரு முடிவுக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். அதுதான் வந்து அவளோட மெச்சூரிட்டியாக நான் பார்க்குறேன். அண்ட் இதில் வந்து யாரையும் ஜட்ஜ் பண்ணி நம்ம இவங்க வந்து நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்கவுங்களோட சூழல்ல அவங்கவுங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள் தான் அந்த ஒரு கதைகளாக நான் பார்க்குறேன். அந்த மாதிரி இந்த அலங்கிற கதை வந்து ரொம்ப நேர்த்தியாக போயிருக்கும். எனக்கு அதுவுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே வந்து நான் அது கதைகளாக என்னால் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு நீங்கள் படிக்கும்போது அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த கதைகளில் வந்து டச்சே பண்ணல. நான் ஜஸ்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் சொல்கிறேன். இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா நான் கதைகளுக்குள்ளே போய் அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவேன். அதனால இது ஒரு அறிமுகமாக அந்த மேலோட்டமான ஒரு சில வார்த்தைகளை மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் இதுல வந்து இன்னொரு முக்கியமான இது வந்து வடுங்கிற கதை வந்து ரொம்ப ஒரு அதுவும் ஒரு எமோஷ்னலான கதை தான். நமக்கு வந்து கடவுளுக்கு பின் தவிர்த்துட்டு எல்லா இதுவும் பார்த்தோம்னா மோஸ்ட்லி வந்து எல்லாமே எமோஷ்னல்ஸ் பேஸ்டான கதைகள் தான். வடுங்கிற கதை வந்து ஒரு இங்கிருந்து வேற ஒரு ஊருக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அண்ட் அதனால அவங்களுக்கு எப்படி அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் அந்த ஒரு கதை. அதுவுமே அந்த ஒரு பரபரப்பு நமக்கு வந்துடும். அந்த எண்டிங்ல வந்து என்ன ஆகும் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு இது நமக்கு வந்துட்டே இருக்கும். எதுவும் ஆயிடக்கூடாது அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு தவிப்பு வந்து நமக்கு கண்டிப்பாக வரும். அதில் வந்து எந்த இதுவுமே இருக்காது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு கதை தான். எனக்கு இந்த புத்தகத்தில் வந்து பர்சனல் ஃபேவரட்டான கதைகள் அப்படின்னா கடவுளுக்கு பின் ஆப்வியஸ்லி அதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபேவரட்டு. நெக்ஸ்ட் வந்து வெளியேற்ற நிழல், அலர், வடு, தேன்கூடு, பிறகு, இது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்டு தேன்கூடு பற்றி சொல்லணும்னா அந்த கதையோட அந்த மொத்த கதையுமே ஒரு டைலாக்ல முடிச்சிடலாம். உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கிற ஒரு வடிவேலோட ஃபேமஸான டைலாக் தான் இந்த ஃபுல் கதையுமே. நீங்களும் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பாருங்க. அண்டு இந்த புத்தகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் அப்படின்னா இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு கதைகளுக்குமே ஒரு வே ஆஃப் ஸ்டோரி டெல்லிங் வந்து நான் லீனியராக போகும். நான் பெரும்பாலும் படித்தது வந்து ஒரு லீனியரான ஸ்டோரி தான் போயிட்டு இருக்கோம். இதில் வந்து அந்த நான் லீனியராக பண்ணுற ஸ்டோரி டெல்லிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் நடக்கும், இது வந்து ஒரு காலகட்டம் மாறி மாறி போகும்போது லாஸ்ட்ல வந்து அவங்க எந்த மாதிரியான டெசிஷன்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அது படிக்க படிக்க. ஆனால் அது முன்னாடி நடக்குது பின்னாடி நடக்குது அப்படின்னு அது முக்கியமாக அலருங்கிற கதைக்கு வந்து அந்த நான் லீனியர் வந்து சூப்பராக அந்த ஒரு செட்டாக இருந்துச்சு. அது படிக்க படிக்க அது ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. இன்னொன்று பிறகு அதுலேயுமே அந்த நான் லீனியர் இது வந்து ரொம்ப சூப்பராகவே செட் ஆயிருந்துச்சு. அண்ட் இந்த புத்தகம் வந்து ரொம்ப எளிய நடையில எழுதியிருந்தாங்க. லைக் ரொம்ப கஷ்டமான வேர்ட்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. தமிழில் வந்து ஈஸியான நம்ம ஈஸியாக படிக்கக்கூடிய வார்த்தைகள் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஈஸியாக நம்ம படிக்க முடிஞ்சிச்சு இந்த கதைகள் ஒவ்வொன்றுமே. இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ரீடர் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறேன், ரீடிங்குள்ளே வரேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வந்து படிக்கலாம். வாசிப்பு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. அண்ட் இன்னொரு திங் என்னன்னா இந்த புத்தகத்தில் எல்லாமே வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான ஜேர்னஸாக தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு கதைகள் வந்து ஒரு சர்ரியலான கதைகளாக இருந்துச்சு. ஒரு கதை வந்து ஃபேண்டசி அண்ட் மற்றது வந்து எமோஷன்ஸ் பேஸ் பண்ணி. எனக்கு இதில் வந்து ஒரு மைனஸாக பட்டது அப்படின்னா எழுத்து நடையும் அந்த பேச்சு வழக்கும் ஒரே மாதிரி ஒரே நடையில இருந்துச்சு. அங்கங்கே பேச்சு வழக்கு வருது, ஆனாலுமே ஒரு ரொம்ப அதிகமான இடங்கள்ல வந்து எழுத்து நடையே பேச்சு வழக்காகவும் போயிட்டு இருந்தது. எனக்கு ரொம்ப அதில் வந்து கனெக்ட் ஆகிக்க முடியல. அந்த கேரக்டர் வந்து பேசும்போது இப்போ நான் எப்படி பேசணும் அந்த மாதிரியான வார்த்தைகள் பிரயோகிச்சு எழுதியிருந்தாங்கன்னா அந்த கேரக்டரோட நம்ம ஈஸியாக ஒன்றி இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. வாய்ப்பு இருக்கவங்க இந்த புத்தகத்தை வாங்கி கண்டிப்பாக படிச்சு பாருங்க. படிச்சுட்டு உங்களோட கருத்துக்களையும் நம்ம யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அண்ட் இதில் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா கூட அதையுமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்தையும் சொல்லுங்க. இல்லை நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருக்கிறேனோ அப்படி இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் மறுவாசிப்பு பண்ணி பார்க்குறேன். Okay, thank you.